ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, டின்னருக்காக இட்லி கார சட்னி ரெடி பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு கார சட்னி, இது என்னுடைய ஸ்டைல் கார சட்னி. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா பத்து இட்லி கூட அசால்ட்டாக சாப்பிட்லாம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மூணு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு தக்காளி, பத்து டு பன்னெண்டு காஞ்ச மிளகாய், காரமாக இருந்ததுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. பூண்டு பன்னெண்டு பல் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கைப்பிடி அளவுக்கு புதினா எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போதே சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு புதினா பூ கருவேப்பிலை போட்டதுமே கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். போதும், வதங்கிடுச்சு. இப்போ நான் இதை வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றி இதை அரைச்சிக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம இந்த சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு, இதுக்கு ஒரு தாளிகை பண்ணியாச்சு. இப்போ இட்லி கூட வச்சு இந்த சட்னியை வச்சு செம்மையாக இருக்கும், சாப்பிட்டு போகிறோம். நீங்களும் சாப்பிட வாங்க. நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye, take care friends.